அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் நிலவட்டுமாக. வாழக்கூடிய சொற்ப காலங்களில் அல்லாஹ் ரசூலுக்கு கட்டுப்பட்டு வாழும் நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. உடல் ஆரோக்கியத்தோடு நீண்ட ஆயுளோடு நமக்கு ஏற்படும் சோதனைகள் மீது பொறுமையோடும் தயால தன்மையோடும் வாழக்கூடிய பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக. கணித்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சபையில் சஹாபாக்கள் அடிக்கடி நிறைய கேள்விகளை கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். தேவையற்ற கேள்விகள் அல்ல, தங்களது இம்மை வாழ்வும் மறுமை வாழ்வும் சிறக்கக்கூடிய கேள்விகளை சஹாபாக்கள் நபி அவர்களிடத்தில் அவ்வப்போது தொடர்படியாக கேட்டு அதை தங்கள் வாழ்க்கையில் செயல்படுத்துபவர்களாக இருந்தார்கள். ஒரு நாள் சமயம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சபையில் அமர்ந்திருக்கக்கூடிய அம்ர் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு, நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு மத்தியில் பல்வேறு விதமான தெளிவுரைகளை உரைத்து கொண்டிருக்கும் பொழுது திடீரென அம்ர் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு அற்புதமான கேள்வியை கேட்கின்றார்கள். யா ரசூலல்லாஹ், மல் ஈமான், ஈமான் என்று சொன்னால் என்ன நாயகமே? இன்னைக்கு நம்ம நினைக்கிட்டு இருக்கோம், நம்ம மூமின், நம்ம ஈமான்தாரி, தொழுதுட்டோம் நம்ம ஈமான்தாரி, நோன்பு வச்சுட்டோம் நம்ம ஈமான்தாரி, தர்மம் கொடுத்துட்டோம் நம்ம ஈமான்தாரி, ஆமாம் நம்ம பெரிய ஈமான்தாரி நம்ம இல்லையா? சுபுஹ் வந்து தொழுதுட்டோம்னு சொன்னால் அன்னைக்கு நம்ம த தர காலில் வந்து தரையிலே நிற்காது, மேலே எங்கேயும் போயிட்டு இருப்போம். நான் இன்னைக்கு சுபு தொழுதுட்டேன் சுபு தொழுதுட்டேன் இல்லையா? நம்ம பெரிய ஈமான்தாரி நம்ம நினச்சிட்டு இருக்கோம். அப்போ ஈமான் என்றால் என்ன என்பதை குறித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்கப்பட்ட அந்த கேள்விக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரொம்ப அழகாகவும் ரொம்ப தெளிவாகவும் நமக்கு எல்லோருக்கும் பயன்படக்கூடிய அளவிற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டே இரண்டு விஷயங்களை சொல்லி அந்த சஹாபிக்கு பதிலளிக்கின்றார்கள். முதல் விஷயமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஈமான் என்று சொன்னால் அஸ்-சபுர். புகாரியில் பதியப்படக்கூடிய ஹதீஸ். ஈமான் என்று சொன்னால் அஸ்-சபுர், பொறுமை. பொறுமைதான் ஈமான், ஈமான் தான் பொறுமை. எல்லா நேரங்களிலும் எல்லா சூழ்நிலைகளிலும் எல்லா காலங்களிலும் யார் பொறுமையாக இருக்கிறாரோ அவர்தான் உண்மையான ஈமானோடு இருக்கிறார். சுப்ஹானல்லாஹ்.
இன்னைக்கு அந்த பொறுமைங்கிற ஒரு விஷயம் நம்ம வாழ்க்கையில கொஞ்சமாவது ஒட்டி இருக்கான்னு பாருங்க. கொஞ்சமாவது ஒட்டி இருக்கா? எடுத்ததற்கெல்லாம் கோபப்படக்கூடிய தன்மையை கொண்டவர்களாக நாம் இருக்கின்றோம். எந்த காரியமாக இருந்தாலும் உடனே இன்னைக்கே இப்பவே எனக்கு நடந்துவிட வேண்டும் என்கின்ற எண்ணம் கொண்டவர்களாக இருக்கின்றோம். ஒரு சோதனை ஏற்பட்டால், ஒரு சிரமம் ஏற்பட்டால் அந்த சிரமத்தின் மீது பொறுமை இல்லாதவர்களாக, புலம்பக்கூடியவர்களாக நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். ஒரு வேலையை செய்கிறதா இருந்தா கூட அவசர அவசரமாக இன்னைக்கு நாம் என்ன செஞ்சிட்டு இருக்கிறோம், செய்து கொண்டிருக்கின்றோம். அதனாலதான் இன்றைய காலகட்டத்தை பத்தி ஆராய்ச்சியாளர்கள் சொல்லும் போது இது அவசரமான காலகட்டம் என்று சொல்லி காமிக்கின்றார்கள். எதை செய்தாலும் அவசரம். பொறுமைங்கிற ஒரு விஷயம் இன்னைக்கு நம்மள்ட்ட இல்லவே இல்லை. முதல் விஷயம், நமக்கு ஏற்படக்கூடிய சோதனைகள் மீது நாம் பொறுமையாக இருக்க வேண்டும். ஒரு நோயை கொடுத்து அல்லாஹ் சோதிக்கான்னு சொன்னா, இந்த நோயை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கான்னு சொன்னா நம்மளால தாங்க முடியும், அல்லாஹ் தந்திருக்கான், பொறுமையா இருப்போம். ஒரு கடனை தந்து அல்லாஹ் சோதிக்கான்னு சொன்னா இந்த கடனை அடைக்க முடியும், அல்லாஹ் தந்திருக்கான், பொறுமையா இருப்போம். குடும்பங்கள்ல சண்டைகள் சச்சரவுகளை ஏற்படுத்தி அல்லாஹ் சோதிக்கானா இந்த சண்டைகளை நம்மளால சரி செய்து கொள்ள முடியும், அதனால அல்லாஹ் தந்திருக்கான், பொறுமையா இருப்போம். எப்படி என்ன சோதனை வந்தாலும் என்ன கஷ்டங்கள் வந்தாலும் அந்த கஷ்டத்தின் மீது நாம் முதலில் பொறுமையாக இருப்பதற்கு நாம் பழகிக்கொள்ள வேண்டும். அந்த பொறுமையோடு சேர்த்து அந்த கஷ்டத்திற்கான தீர்வை தொழுகையின் மூலம், துஆக்களின் மூலம் அல்லாஹ்விடத்தில் முறையிடக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். இன்னைக்கு நிறைய பேர் சொல்றது, வாழ்க்கையில கஷ்டம் வந்துருச்சுன்னு சொன்னா, ஒரு துன்பம் வந்துருச்சுன்னு சொன்னா, தாங்கிக் கொள்ள முடியாத ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துருச்சுன்னு சொன்னா, சமாளிக்க முடியாத ஏதாவது ஒரு சண்டை வந்துருச்சுன்னு சொன்னா, அடைக்க முடியாத ஏதாவது ஒரு கடன் வந்துருச்சுன்னு சொன்னா, தாங்க முடியாத ஏதாவது ஒரு நோய் வந்துருச்சுன்னு சொன்னா, உடனே நம்ம சொல்லுவோம், அல்லாஹ் ஏன் தான் என்னை இப்படி சோதிக்கான்னு தெரியலையே, என்னால் இப்படியெல்லாம் தாங்க முடியலையே, இந்த கஷ்டங்கள்லாம் என்னால் தாங்க முடியலையே, ஏன் அல்லாஹ் என்னை மட்டும் இப்படி சோதிக்கான், என் சக்திக்கு மீறி அல்லாஹ் என்னை சோதிச்சு பார்க்கா, என் பொறுமையை அல்லாஹ் சோதிச்சு பார்க்கறான். இன்னைக்கு நம்ம என்ன செய்றோம், சொல்றோம். முதல்ல ஒரு விஷயத்தை நம்ம வழங்கிக்கணும். ஒரு கஷ்டம் வந்ததுன்னா, ஒரு துன்பம் வந்ததுன்னா அது நம்ம சக்திக்கு உட்பட்டு தான் வரும். நம்ம சக்திக்கு மீறி அல்லாஹ் நம்மளை சோதிக்கவே மாட்டான். ஏன்? அல்லாஹு ஆதிலுன், அல்லாஹு நீதமானவன். யாருடைய ஆத்மா, யாருடைய உடல், யாருடைய வாழ்க்கை என்ன சோதனையை என்னத்தை தாங்குமோ அதை கொடுத்து தான் அல்லாஹ் சோதிப்பான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் போது சொல்லி காமிக்கின்றான், லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸாஹா. ஒரு ஆத்மாவை அந்த ஆத்மாவின் சக்திக்கு மீறி நாம் சோதிப்பதே கிடையாது. ஒரு சோதனை வந்ததுன்னு சொன்னா அது நம்ம சக்திக்கு உட்பட்ட சோதனை தான். ஒரு கஷ்டம் வந்ததுன்னு சொன்னா அது நம்மளுடைய சக்திக்கு உட்பட்ட கஷ்டம் தான். நம்ம சக்திக்கு மீறினதை அல்லாஹ் என்ன செய்ய மாட்டா, கொடுக்க மாட்டான். அல்லாஹ் அநியாயக்காரன் இல்லை. அப்போ நீங்க ஒரு விஷயத்தை விளங்கிக்கணும், நமக்கு ஒரு பிரச்சனை வந்ததுன்னா இது என்னால சமாளிக்க முடியும், அதான் அல்லாஹ் தந்திருக்கா, பொறுமையோடு நான் சமாளித்து போகிறேன். இது முதல் விஷயம். சோதனைகள் மீது பொறுமையை கையாள வேண்டும். இரண்டாவது, ஒரு விஷயத்தை எதிர்பார்த்து இருக்கிறோம்னு சொன்னால் அது நடக்கிற வரையும் பொறுமையாக இருக்கணும். ஒரு செல்வந்தனாக ஆக வேண்டும் என்று ஆசைப்படுறோம், ஒரு வியாபாரம் தொடங்குகிறோம். இன்றைக்கி நம்ம முஸ்லீம்கள்ட்ட இருக்கக்கூடிய ஒரு பழக்கமே தான். நல்ல ஒரு பெரிய கடையை திறப்போம், பத்து நாள் பார்ப்போம், நல்ல வியாபாரம் நடந்துச்சுன்னா கடை கண்டினியூ. பத்து நாளில் வியாபாரம் இல்லைன்னா கடை இழுத்து மூடிட்டு போயிடுவோம். எந்த விஷயத்தையுமே பொறுமையாக நம்ம போகிறதே இல்லை. ஒரு விஷயத்தை நம்ம அடையணும்னு சொன்னால் அதுக்கு நிறைய பொறுமை தேவை. பொறுமையோடு இருந்தால் தான் அடைய முடியும். இப்போ ஒரு விஷயத்தை அடையிறதுக்கு நம்ம என்ன செய்யணும்? பொறுமையாக இருக்கணும். அந்த விஷயம் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கிற வரையும் நம்ம என்ன செய்யணும்? பொறுமையாக இருக்கணும். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வஹியை பெற்றுக்கொள்வதற்காக ஹிரா குகையில் தனித்து நிதானத்தோடும் பொறுமையோடும் இருந்ததின் காரணமாகத்தான் அல்லாஹ் தஆலா ஹிரா குகையில் வஹியை என்ன செஞ்சான், கொடுத்தான். அது மட்டும் இல்லை, யூதர்கள் யகூதிகள் கேள்விகள் கேட்கும்போது கூட நாயம் ஸல்லல்லாஹு நாளைக்கு சொல்கிறேன்னு சொல்லி அனுப்பிட்டாங்க. ஆனால் அல்லாஹ் பத்து நாளைக்கு மேலே என்ன செய்யலை, வஹியே அல்லாஹ் அனுப்பலை. அந்த நேரத்தில் கூட ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க, ரொம்ப பொறுமையாக இருந்தாங்க. அப்படி பொறுமையாக இருந்ததுனால தான் உலகமே திரும்பி பார்க்குற அளவுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரத்துல் கஹ்ஃப் என்ன செஞ்சான், இறக்கி கொடுத்தான். நாயம் ஸல்லல்லாஹு அவங்கள தாயிஃபில் மக்கள் எல்லாரும் கல்லாலையும் சொல்லாலையும் அடித்து துரத்தும் போது கூட நாயம் ஸல்லல்லாஹு அவங்க பொறுமையோடு இருந்ததுனால தான் இன்றைக்கி தாயிஃப் நகர் முழுக்க இஸ்லாமியர்களாக இருந்துக்கிட்டு இருக்கிறாங்க. நாயம் ஸல்லல்லாஹு அவங்கள காபத்துல்லாவுக்கு ஹஜ்ஜுக்கு வரக்கூடாதுன்ட்டு மக்கத்து குறைஷிகள் தடுத்த போது நாயகம் ஸல்லல்லாஹு அவங்க பொறுமையாக இருந்ததுனால தான் ஃபத்ஹே மக்கான்னு ஒரு பெரிய வெற்றி என்ன செஞ்சால் அல்லாஹ் கொடுத்தா. அப்போ பொறுமையாக இருந்தோம் சொன்னால் நம்ம வாழ்க்கையில் எதை வேணாலும் நம்ம சாதிச்சு கொள்ளலாம். இன்றைக்கி நம்மள்ட்ட அந்த பொறுமையே இல்லை. அப்போ ஒரு விஷயத்தை சோதனை வந்தால் அதன் மீது பொறுமையாக இருக்கணும். ஒரு விஷயத்தை அடைந்து கொள்வதற்கும் நாம் பொறுமையாக இருக்கணும். ஒன்று தொடங்கிட்டோம்னா அதில் நமக்கு பலன் கிடைக்கிற வரையும் பொறுமையோடு நாம் போய்க்கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்து அதற்கான உரிய முயற்சிகளோடு நாம் என்ன செய்யணும், பொறுமையாக போகணும். முயற்சிகள் அல்லாத பொறுமைகள் அது பொறுமையே கிடையாது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். பிறகு ஒரு வேலையை செய்யும்போது யோசித்து நிதானத்தோடு பொறுமையோடு நாம் செய்ய வேண்டும். இன்றைக்கி எதை செஞ்சாலும் அவசரமாக செஞ்சுட்டு அது தப்பாக போயிடுச்சுன்னு சொல்லி அடுத்து மீண்டும் அதை சரி செய்வதற்கு இன்றைக்கு நாம் என்னென்ன வேலைகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். தொட்டதெல்லாம் அவசரமாக செஞ்சு முடிக்கணும், வேகமாக செஞ்சு முடிக்கணும், எல்லாம் வேகமாக முடிஞ்சிடும் நம்ம வாழ்க்கையில். அப்படி போனோம்னு சொன்னால் வாழ்க்கை என்ன செஞ்சு போயிடும், வேகமாக முடிந்துவிடும். அப்போ அவசரப்படுறதுங்கிறது ஷைத்தானுடைய தன்மை, நிதாரணம் பொறுமை என்பது அல்லாஹினுடைய தன்மை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அல் அஜலத்து மின ஷைத்தான், அவசர புத்தி, பொறுமையற்ற புத்தி ஷைத்தானின் புத்தி. ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு சுஜூது செய்யும் போது பொறுமை இழந்து அவன் அல்லாட்ட வாதிட்டதின் காரணமாகத்தான் இந்த உலகத்தில் சபிக்கப்பட்டு என்ன செஞ்சான், அனுப்புனான். வல் இத்துமாமு மினல்லா, நிதாரணம் என்பது அல்லாஹினுடைய தன்மை.
அல்லாஹ் தன்னை பற்றி சொல்லும்போது அல்லாஹுல்லதி ஹலகஸ் சமாவாத்தி வல் அர்ல வமா பைனஹுமா ஃபீ சித்தத்தி ஐயாம். அல்லாஹ் வந்து குன் ஆகட்டும் சொன்னால் வானம் பூமி கடல் மலை எல்லாமே என்ன செஞ்சிடும், உடனே ஆயிரும். ஆனால் அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்கிறான்? அல்லாஹ் இந்த வானங்கள் பூமிகள் அதற்கு நடுவிலே இருக்கக்கூடிய அனைத்து படைப்புகளையும் படைப்பதற்கு அல்லாஹ் ஆறு நாட்களை எடுத்துக்கொண்டான் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அப்போ ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னா என்ன செய்யுங்க, பொறுமையோடு நிதானத்தோடு நீங்கள் செய்ய வேண்டும். அடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஈமான் என்பதனுடைய இரண்டாவது விஷயம் ஒஸ்ஸமாஹத், ஒஸ்ஸமாஹத் தயாளத்தன்மையாக இருப்பது. இன்றைக்கி அந்த தயாளத்தன்மை நம்மள்கிட்ட இல்லை, தானங்கிற தன்மையே இல்லை. தயாளத்தன்மை எங்கே வரும்? தானங்கிறது தான் தேவைகளுக்கு போக மீதம் இருக்கிறத கொடுக்கிறது தானம். தயாளம் என்பது தனக்கே இல்லை என்று சொன்னாலும் கூட பிறருக்கு கொடுத்து உதவுவது தான் என்னது தயாளத்தன்மை. அப்புறம் ரசூலுல்லாஹ் ரெண்டு விஷயங்கள் என்ன செஞ்சாங்க சொன்னாங்க. ஒன்று அஸ்ஸபுர், இரண்டாவது அஸ்ஸமாஹத்து. எனவே இந்த உலகத்தில் வாழக்கூடிய காலங்களில் எந்த ஒரு சோதனை வந்தாலும், எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும், எதை ஒன்றை எதிர்பார்த்து இருந்தாலும் அவைகள் மீது பொறுமையை கையாண்டு தயாளத்தன்மைகளோடு இந்த உலகத்தில் வாழ்ந்து ஈமானை பெறக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்குவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.